இரவெல்லாம் பயணம் பகலெல்லாம் நிகழ்ச்சிகள் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் கூட அமைதியாக உறங்க முடியாத அளவுக்கு எத்தனை களங்களிலே நின்று போராடி இருக்கிறோம் இதையெல்லாம் அவர்கள் சொல்ல தயாரா சொல்லுவார்களா திமுகவுக்கு சொம்படிக்கிறார்கள் இது அற்பர்களின் விமர்சனம் அதற்கு இயக்கத்தோடர்கள் ஒருபோதும் எந்த கூட்டணி வைப்பது என்பது வெறும் எண்ணிக்கை அடிப்படையில் அல்லைய தமிழகத்தின் நிலையையும் கருத்தில் கொண்டு எந்த சக்திகள் வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு எத்தனை இடங்கிறது எனக்கு முக்கிய இல்லை உண்மையான டிபிக்கல் பேசிட்டு இருப்பான் கூட்டணி தான் இருப்போம் யாரும் உறுதியாக சொல்ல மாட்டான் நான் சொல்றேன் விவரம் இல்லை தெரிந்தே சொல்லுகிறேன் பேச வேண்டும் என்னுடைய நோக்கம் தமிழ்நாட்டையும் மக்களையும் கொள்கை சார்ந்து வழிநடத்த வேண்டும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வின் அடிப்படையில் நான் பேசுகிறேன் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சமூக எனக்கு இருக்கிறது அதனால் ஐ டோன் கேர்